அனைவருக்கும் பணிவான வணக்கம். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோ உங்களை வந்து சேர்ந்தடையும். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி தாலுகா மிதலைக்குளம் அப்படிங்கிற ஊருக்கு பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா மொத்தம் ரெண்டு ஏக்கர் எழுபத்தி அஞ்சு சென்ட்டு. நல்ல அருமையான செம்மண், தார் ரோடு கட் ரோட்டு முகப்புலேயே நிலமானது அமைஞ்சிருக்கு. இது நிலத்துக்குள்ளே இருக்கிற ப மண் மண் பாதை. நிலத்துக்குள்ளே நம்ம நிலத்துக்குள்ளே ரெண்டே முக்கால் ஏக்கருக்குள்ளே இல்லை, அது பக்கத்தில் போகக்கூடிய ஒரு பாதை அடுத்தவங்க நிலத்துக்குள்ளே. இது பார்த்திங்கன்னா நம்ம நிலத்தை பார்த்திங்கன்னா சும்மா ப்ளைன் லேண்டு தான். பக்கத்தில் மூணு பக்கமும் தோட்டம் இருக்குது. ஒரே கையெழுத்து, சிங்கிள் கையெழுத்தோட இந்த சொத்து அமைஞ்சிருக்குங்க. தார் ரோடு முகப்பு தான். இந்த நிலத்தை சுற்றிலும் தோட்டங்கள் இருக்குது. நம்ம நிலத்துல வந்து நிலம் ப்ளைனாக தான் இருக்குது. இந்த நிலத்தினுடைய கடைசியில் ஒரு கிணறு இருக்குது, பழைய கிணறு. கிணறை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் கிணறை பயன்படுத்திக்கலாம். இபி சர்வீஸ் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த நிலத்துக்கு அவங்க கோட் பண்ணுற ப்ரைஸு ஆறு லட்ச ரூபா ஒரு ஏக்கர். ஒரு ஏக்கர் ஆறு லட்ச ரூபா அவங்க கோட் பண்ணுறாங்க. கிணறோட உங்களுக்கு ஆறு லட்ச ரூபாய்க்கு நல்ல செம்மண் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் அந்த பகுதியில். அப்படி யாருக்காவது தேவைப்படுறவங்க கீழே என்னோடய நம்பர் இருக்குது, அதை காண்டாக்ட் பண்ணி சைட்டு விசிட்டுக்கு வாங்க. மேலும் தகவல்களை தெரிஞ்சுக்குங்க. நல்ல அருமையான இடம். வாய்ப்பை பயன்ப வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க, மிஸ் பண்ணிட வேண்டாம். நன்றி.